Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ புது சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து இலக்கண வீடியோக்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து, அதாவது ஜென்ரலாக வரக்கூடிய இலக்கண பகுதி, ஒவ்வொரு இயலில் வரக்கூடிய இலக்கண பகுதி நம்ம வந்து பிரித்து செப்பரேட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிலபஸ் பேஸ்டு, அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி போட்ட வீடியோஸை பார்க்காத டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதில் நியூ சிலபஸில் கொடுத்துருக்கூடிய வேர்ச்சொல் அறிதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா ரொம்ப ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய ஒரு டாபிக். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு கொஷின் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து கேட்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதி. சரிங்களா? அதுவும் இல்லாமல் இதில் வந்து ரெண்டு விதமான கொஷின் கேட்பாங்க. அதாவது வினைமுற்று அந்த மாதிரி கொடுத்துட்டு வேர்ச்சொல்லி கேட்பாங்க, வேர்ச்சொல்லி கொடுத்துட்டு வினைமுற்று வினையான பேர் அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ ரெண்டு விதமான கொஷின் கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம தயாரிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய ஒரு டாபிக். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கூடிய அந்த வினைமுற்று, பெயரெச்சம், வினையச்சம், வினையான பெயர், தொழில் பெயர் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்க முறை ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வேர்ச்சொல்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? வேர்ச்சொல்னா இங்கே வந்து ரொம்ப நம்ம பெருசாக யோசிக்கிற அளவுக்குலாம் வந்து விஷயம் கிடையாது. அதாவது சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா, இப்போ ஒரு மரத்துக்கு வந்து வேர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா அந்த மரம் வளர்றதுக்கு காரணமே அந்த வேர் தான். ஏன்னா அந்த மரத்துக்குண்டான அனைத்து சக்திகளும் வந்து எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா அந்த வேர்லேருந்து தான் கிடைக்குது. ஓகேவா? அதாவது அந்த மரம் உருவாவதற்குண்டான அடிப்படை. ஓகேங்களா? அந்த மரம் உருவாக்குண்டான அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர் தான். ஸோ அதே மாதிரி தான் ஒரு சொல் உருவாவதற்கு அடிப்படையாக அமைவதை வந்து வேர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு மரம் உருவாவதற்கு அடிப்படையாக அமைவது வந்து வேர் அப்படின்ற மாதிரி ஒரு சொல் உருவாவதற்கு அடிப்படை அமைவது என்ன சொல்றாங்க? வேர் சொல் அப்படின்ற சொல் குறிப்பிடுறாங்க. இந்த வேர் சொல்லுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. என்ன அப்படின்னா அடி சொல். அது என்ன சார் அடி சொல் அப்படின்னா, இப்போ ஒரு மரம் இருக்கு. ஓகே, அந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் இப்படி போகுதுன்னு வச்சுங்களேன், இதான் வந்து வேர் இப்படிலாம் போகுது. ஓகே, அப்போ இது மரம் வந்து மேலே இருக்கு, வேர் எப்படி இருக்கு? அடியில் தானே இருக்கு. அதனால அடி சொல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடி சொல் அது வேர் சொல். ஓகேவா? இது பயாலஜி கிளாஸ் இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா வேர் சொல்லுனாலும் அடி சொல்லுனாலும் ஒன்று தான். அதாவது அந்த சொல் உருவாவதற்கு வேறாக அமைவது அல்லது அந்த சொல் அமைவதற்கு அடிப்படையாக அமைவதை தான் இங்க என்ன சொல்றாங்க, வேர் சொல் அல்லது அடி சொல் அப்படின்னு சொல்லிட்டு அமை சொல்றாங்க. ஓகேவா? இது மேக்சிமம் எப்படி வரும் அப்படின்னா கட்டளை பொருளில், அல்லது கட்டளை அல்லது ஏவல் பொருளில் வரும். கட்டளை அல்லது ஏவல், அதாவது ஒருத்தரை வந்து கட்டளை இடுற மாதிரி வந்து வரும். இந்த வேலையை செய், ஓகேவா, நடத்து, நட, ஓடு, பற, ஓகேவா, அப்புறம் வந்து கல், நில், சொல், வெல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை இருத்தும் விதமா வந்து இதுல வார்த்தைகள் அமையும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல் எப்படி அமையும்?
ஒரு சொல்லுக்கு வேறாக அமையக்கூடிய சொல் தானே சொல்றாங்க, வேர்ச்சொல்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது என்னது? கட்டளை பொருளில் வரும். ஓகே, எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா அழைத்தல். இந்த அழைத்தல் அப்படின்ற சொல்ல வந்து பேஸ் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அழை. இந்த அழைன்றது தான் வந்து பேஸ். இந்த அழைன்ற சொல் தான் அழைத்தல், அழைத்தான், அழைத்து, அழைத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அழைத்த, அழைத்தல். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழை அப்படின்ற அந்த பேஸை வச்சுதான் இவ்வளோ வார்த்தைகள் வருது. புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த அழைன்ற அந்த சொல்ல அடிப்படையாக கொண்டு தான் இந்த எல்லா வார்த்தைகளும் பிறக்கிறது. அப்போ இந்த அழைத்தல் என்ற சொல்லுடைய பேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அழை. அதே மாதிரி வருதல்ல வந்து வா. சார் அழைத்தல்ல அழை சொன்னீங்க, அப்ப வருதல்ல வருதானே வரும். ஓகேவா? அப்ப வருதானே வரணும், ஏன் இங்க வா வருது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ வரு, இங்க வரு அப்படின்னு சொல்லுமா? ஓகேவா? ஸோ அப்ப இங்கே வா, ஓகேவா? அப்படி வா, இப்படி வா. அப்போ அந்த வா அப்படின்றது தான் வந்து ஒரு கட்டளை உறுத்தும் விதமா இருக்கு. சரியா? அதாவது வந்து அந்த சொல்லுடைய அடி சொல்லா இருக்கணும், அதே மாதிரி கட்டளை பொருளில் வருவதா இருக்கணும். இப்ப அழை, அவனை அழை, இவனை அழை, ஓகேவா? இப்படி அழை, இவ்வாறு அழை. சோ அப்ப அந்த அழைன்றது ஒரு கட்டளை உறுத்தும் விதமா இருக்கு. சரியா? அப்ப அடி சொல்லா இருக்கணும், அதே சமயம் கட்டளை பொருளில் வர வேண்டும். இங்க பாருங்க, கண்ட கான், அவனை கான், இவனை கான். ஓகேவா? நம்ம சொல்ல சல்மான் கான், ஷாருக் கான், அந்த கான் கிடையாது, இது வந்து காணுதல். ஓகேவா? அந்த கான் வேற. ஸோ அப்போ என்ன அப்படின்னா வேர்ச்சொல் என்பது அந்த சொல் உருவாவதற்கு அடிப்படையான சொல். ஓகேவா? அந்த சொல் எப்படி வரும்? கட்டளை பொருளில் வரும். அடி சொல்னாலும் வேர் சொல்னாலும் ஒண்ணுதான். ஓகேவா? இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா வினைமுற்று. ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வினைமுற்று. ஸோ வினைமுற்றுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வினை என்பது வந்து செயல். வினை என்பது என்ன பார்த்தீங்கன்னா செயல். அதாவது வினை முற்று பெற்றதை, அதாவது செயல் முற்று பெற்றதை குறிக்கும் சொல் தான் வினை முற்று. அதாவது அந்த வார்த்தை இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த செயல் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த வார்த்தை இருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த செயல் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ ஒரு செயல் அல்லது ஒரு வினை முற்று பெற்றதை குறிக்கும் சொல் என்னன்னா வினை முற்று. இப்போ அழைத்து வந்தான், பார்த்தான், சென்றான், போனான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தான், வந்தான், சென்றான், போனான், இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அங்கிருந்து வந்தான், இங்க போனான். ஓகே, நேற்று படம் பார்த்தான், இன்று ஊருக்கு சென்றான். ஓகேவா? ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகி அழைத்து கொண்டு மதுரைக்கு போனான். ஸோ அப்போ அப்படின்னும் போது அது முடிஞ்சு போச்சு, அந்த சென்டென்ஸே முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த கோவலனும் கண்ணகியும் அதாவது அந்த போறாங்க, அந்த போற வேலை முடிஞ்சு போச்சு, அந்த செயல் முடிஞ்சிச்சு. அந்த செயலை முடிச்சு வச்சதுன்றது பார்த்தா அந்த போனான்ற வார்த்தை தான், அந்த வந்தான்ற வார்த்தை தான். அப்ப அந்த வினை முற்று பெற்றதை குறிக்கும் சொல் வினை முற்று. அப்படின்னா அந்த வினை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த வந்தான், பார்த்தான், சென்றான் இது எல்லாமே என்ன வரும் அப்படின்னா வினை முற்று பெற்றதை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ஓகே, அடுத்து பாருங்க மூணாவது வினையெச்சம். வினையெச்சம்ன்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, அதாவது வினையெச்சம்னா ஒரு வினையை கொண்டு முடியும் சொல். அதாவது வினைமுற்றுக்கு முன்னாடி வர்றது வினையெச்சம், அவ்வளவுதான். ஸோ இங்க அழைத்து வந்தான்ல வந்தான்றதை நம்ம வந்து வினைமுற்றுன்னு பார்த்தோமா, இந்த அழைத்துன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம். அதாவது இந்த வினைமுற்றை கொண்டு முடியக்கூடிய எச்சம் வந்து பார்த்தோன்னா வினையெச்சம். எச்சம்னா என்ன அப்படின்னா முற்று பெறாத சொல் அப்படின்னு அர்த்தம். எச்சம்னா என்னது? முற்று பெறாத சொல். பொதுவாக வந்து பார்த்தோன்னா எச்சம் ரெண்டு வகைப்படும். ஓகேவா? வினையெச்சம், பெயரெச்சம். வினையெச்சம் அப்படின்னா வினையை கொண்டு முடியும் எச்சம், அல்லது சிம்பிளா சொன்ன அப்படின்னா வினைமுற்றை கொண்டு முடியும் எச்சம் என்ன சொல்லுவாங்க? வினையெச்சம். இங்க பாருங்க, வந்தான்ற வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப அது அழைத்துன்றது பாத்தீங்கன்னா ஒரு வினையெச்சம். பார்த்தான்ற வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு அந்த தேடின்றது பாத்தீங்கன்னா ஒரு வினையெச்சம். சென்றான்ற வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு அந்த ஓடி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வினையெச்சம். பார்த்தான்ற வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு அடித்துன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வினையெச்சம். அவ்வளவுதான். அடுத்தது நான்காவது பெயரெச்சம். சார் நான் என்ன சொன்னேன்? வினையெச்சம் என்ன சொன்னேன்? வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம், அவ்வளவுதான். இங்க என்னது? பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். ஒரு பெயர் சொல் இருக்கும், அவ்வளவுதான். அந்த பெயர் சொல்லுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பெயரெச்சம். ஓகேவா? ஏன்னா அந்த பெயர் சொல் வந்தாதான் இந்த எச்சமானது முழுமை அடையும், இல்லை அப்படின்னா முழுமை அடையாது. ஓகேவா? சோ அப்போ வந்து பாருங்க, ஒரு பெயரை கொண்டு முடியும் அப்படின்னா இந்த பையன், பையன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல், குதிரைன்றது ஒரு பெயர் சொல், அரசன்றது ஒரு பெயர் சொல். சோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த நல்ல, வந்த, வீழ்ந்த இது எல்லாமே என்ன அப்படின்னா பெயரெச்சம். ஓகேவா? சோ அப்ப நல்ல பையன், வந்த குதிரை, வீழ்ந்த அரசன் இது எல்லாமே என்ன அப்படின்னா பெயரெச்சங்கள். அப்போ இந்த பெயர் சொல்லுக்கு முன்னாடி வரக்கூடிய இது எல்லாமே பெயரெச்சம். பொதுவா வந்து ஆன்ற இடத்தை கொண்டு தான் முடிவடையும். ஓகேவா? இப்போ உ இ இது வந்து இதை கொண்டு முடிவடைஞ்சு அப்படின்னா அது என்னது? வினையெச்சமா இருக்கும். இப்போ அழைத்து உ, தேடி இ, அடித்து உ, ஓடி இ. அப்போ ஆ இ அதை கொண்டு முடிவடைஞ்சு அப்படின்னா இறுதி எழுத்து வந்து ஆ இ கொண்டு முடிஞ்சா அது வினையெச்சம். ஆவை கொண்டு முடிஞ்சுன்னு வச்சுனேன், சரி ஊ இ கொண்டு முடிந்தா அது வினையெச்சம். ஆவை கொண்டு முடிந்தா வந்த பையன், நல்ல பையன், ஓகேவா, படித்த பையன், நடித்த பையன், கடித்த பையன், ஓகேவா, கடித்த பையனா சார். ஸோ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம்ல. ஸோ அப்போ எல்லாத்தையும் ஆ விகுதி பெற்று வந்தா அது என்னது? பெயரெச்சம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு இ உ ஷார்ட் ஃபார்ம் தான். அடுத்தது அஞ்சாவது பாருங்க, வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா ரொம்ப சிம்பிள்பா. செய்த செயலை குறிக்காமல் செய்தவரை குறிப்பது வினையால் அணையும் பெயர். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வினைமுற்று பார்த்தோம். அந்த வினைமுற்றுல வந்து பார்த்தீங்கன்னா வந்தான், நடந்தான், போனான், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா போன அந்த வினையை சொல்லுது, நடந்த அந்த வினையை சொல்லுது, வந்த அந்த வினையை சொல்லுது. ஆனா அந்த நபரை சொல்லலை. ஆனா இந்த இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா வினையை குறிக்காமல் அந்த வினையை செய்த செய்த நபரை குறிப்பது, அதாவது கருத்தை குறிக்காமல் கருத்தை செய்த கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். அந்த வினையால் அணையக்கூடிய நபர் யாருன்றது சொல்றது வினையால் அணையும், அதான் அர்த்தம். அதுதான் சேர்த்து நம்ம வினையால் அணையும் சொல்றோம். அப்ப அந்த வினையால் உருவாக்கக்கூடிய நபர், அந்த வினைக்கு காரணமான நபரை குறிப்பது அது வினையால் அணையும் பெயர். அந்த அணையக்கூடிய நபரை சொல்லுவாங்க. இப்ப அழைத்தவர்னு அழைத்த யார் அழைத்தவர்? அங்க அழைத்தன்ற சொல்ல அழைத்தது யாருன்னு கேட்கிறாங்க. இப்ப படைத்தவர், படைத்தவர்னா படைத்தன்ற அந்த வினையை சொல்ல, படைத்த நபர் யாருன்றது கேட்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா பிறந்தவன், பிறந்தவன்னா பிறந்த அந்த நிகழ்வு சொல்ல, யார் பிறந்தாங்கன்றத சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, பார்த்தது தொழில் பெயர். வினையை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். அதாவது ஒரு தொழிலை குறிக்கும் பெயர். அதாவது வந்து பார்த்தோன்னா வினைனா என்ன சொல்றது அப்படின்னா அது ஒரு செயல். அதாவது வினை, செயல், தொழில் மூணுமே ஒண்ணுதான்பா. வினைனாலும் செயல்னாலும் தொழில்னாலும் ஒண்ணுதான். அப்ப வினையை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். ஆடுதல், பாடுதல், நடத்தல், ஓடுதல். இந்த வினை சொல்லுக்கும் தொழில் பெயருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வினை சொல் இப்போ வினை முற்று அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். அழை, இப்ப வந்தான், வந்தான்னா வருதல். இப்ப வந்தான்றது வந்து வினைமுற்று, வருதல்ன்றது பார்த்தா தொழில் பெயர். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் சார். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிச்சிங்க. இப்போ தொழில் பெயர்ல தொழிலை மட்டும், இப்போ ஆடுதல்னா ஆடுறது அந்த தொழிலை மட்டும் தான், அந்த ஆடக்கூடிய கலையை பத்தி மட்டும் தான் சொல்லணும். யார் ஆடினாங்க, எப்ப ஆடினாங்க, எப்படி ஆடினாங்க, ஒருத்தரா ரெண்டு பேரா, ஆண்பாலா பெண்பாலா, எதுவுமே வராது. அப்ப காலம், இடம், பால் எதையுமே காட்டாம வெறும் தொழிலை மட்டும், வெறும் வினையை மட்டும் காட்டினா அது தொழில் பெயர். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இதுவே வந்து வினை முற்றுல வந்து பார்த்தா சென் வந்தான், வந்தான் என்ன அர்த்தம்? ஆண் பையன், ஆண் மகன் வந்தான். ஓகேவா? வந்துட்டான், அப்ப முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். வந்தானா ஒருத்ததான், அப்போ ஒருமை. ஓகேவா? சோ அப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்தான் என்பது பால், ஆண் பால் காட்டியாச்சு. அதே மாதிரி ஒருமை வந்துடும். அப்புறம் வந்து இறந்த காலம். ஓகேவா? சோ அப்போ இது எல்லாத்தையுமே காலத்தை வெளிப்படையா காட்டிச்சா வினைமுற்று. காலத்தை எதுவும் காட்டாம வெறும் செய்த தொழிலை மட்டும் காட்டுச்சா என்னது இது? அது தொழில் பெயர். அவ்வளவுதான். ரெண்டுத்தையும் வித்தியாசம் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் டவுட்ல வந்து கேட்டிருந்தீங்க. அடுத்து பாருங்க, வினைமுற்று, வினையெச்சம், வினை இதெல்லாம் கொண்டு நம்ம எப்படி பார்க்கணுன்றத பார்க்க போறோம். சரியா? இங்க கவனிச்சுக்கோங்க.
ம் ஓகேப்பா, இதை ஸ்கிரீன்ஷாட் எடுக்க எடுத்துக்கோங்க. ஏன்னா எடுத்து இதை நீங்கள் படித்தா கூட போதுமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, வேர்ச்சொல். ஓகேவா? வேர்ச்சொல்லை கொண்டு வினையெச்சம், பெயரெச்சம், வினைமுற்று, வினையாணையும் பெயர், தொழில் பெயர் கொடுக்கல அவங்க சிலபஸை, இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கலாம். ஓகேவா? வேர்ச்சொல் என்ன சொன்ன? அடி சொல். அந்த சொல்லை கொண்டுதான் எப்படி வரும்? இது ரெண்டு விதமான கொஸ்டின் கேட்பாங்கப்பா. இப்போ கண்டவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இதனுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க, கான். வந்தவன் அப்படின்ற ஒரு சொல்லை கொடுத்து என்னுடைய தொழில் பெயர், அதாவது தொழில் பெயர்னு கேட்பாங்க, வருதல். வாழ்ந்தான் என்ற வினைமுற்றை கொடுத்துட்டு இதனுடைய வினையெச்சம் கேட்பாங்க, வாழ்ந்து. ஓகேவா? கற்றவன் என்ற வினையாளன் பெயரை கொடுத்துட்டு இதனுடைய வேர்ச்சொல்னு கேட்பாங்க, கல். கொடு என்ற வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு இதனுடைய தொழில் பெயர்னு கேட்பாங்க, கொடுத்தல். ஸோ அப்ப என்னன்னா மாறி மாறி கேட்பாங்க. இதுல எல்லாமே ஒண்ணு கொடுத்துட்டு மீதி எதனா ஒண்ணு கேட்பாங்கப்பா. ஓகேவா? இப்ப கான் அப்படின்ற வேர்ச்சொல்லுடைய வினைச்சொல்னா கண்டு, கண்டு வந்தான், கண்டு விட்டான், கண்டு பார்த்தான். அப்போ நடந்தான், வந்தான் எல்லாமே என்னது? வினைமுற்று. அந்த வினைமுற்றுக்கு முன்னாடி தானே சொன்னோம் வினையெச்சம். பெயரெச்சம் கண்ட பையன், கண்ட மாணவன், ஓகே, கண்ட குதிரை, அவ்வளவுதான். அடுத்து பாரு, வினைமுற்று கண்டான், முடிஞ்சு போச்சா? வினை முடிஞ்சு வச்சு. அப்புறம் கண் வினையானது அந்த நபர் கண்டவன். மேக்சிமம் பார்த்தா அந்த வா கண்டவன், கண்டவர் அப்படின்ற மாதிரி வரும். தொழில் பேர் வந்து பார்த்தோன்னா காணுதல், தல் விகுதி பெற்று வரும். வா எல்லாத்துக்கும் பொருந்தாதுப்பா. இந்த வா ஒரு சில வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு தார், ஒரு தார்னா தண்டித்தவர், அந்த ஒரு தார்ன்றதும் வினையாளும் பெயர் தான். அப்ப அந்த இடத்துல சார் ஒருத்தவன் வரலையே அப்படின்னு யோசிக்க கூடாது. ஓகேவா? மேக்சிமம் இந்த வா ஒருத்த கண்டவன், கண்டவர் அப்படின்ற மாதிரி வரும். ஆனா எல்லாத்துலயும் அதே மாதிரி சொல்ல முடியாது. அதே மாதிரி காணுதல், இந்த தல்வி தான் மேக்சிமம் வரும். ஒரு சிலத்துல வராம கூட இருக்கலாம். அப்ப அதனால அது கிடையாதுன்றது கிடையாது. சரியா? ஞாபகம் வச்சுங்க. வா வா என்ற வேர்ச்சொல்லுடைய வினையெச்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டான். பெயரெச்சம் வரும் வந்த பையன். வினைமுற்று என்ன வரும்? வந்தான். வினையாளம் என்ன வரும்? வந்தவன். தொழில் பேர் வந்து வருதல். அதே மாதிரி தா தந்து விட்டான், அப்புறம் தந்த பையன், தந்தான், தந்தவன், தருதல். அதே மாதிரி வாழ்க்கை என்ன வரும்? வாழ்ந்து விட்டான், வாழ்ந்து பார்த்தான். இப்ப விட்டான் பார்த்தான்றது பார்த்தீங்கன்னா ஒரு வினைமுற்று. அந்த வினைமுற்றுக்கு முன்னாடி எத்தனை என்ன சொன்னோம்? வினையெச்சம். அது வாழ்ந்த பையன், வாழ்ந்த மாணவன், வாழ்ந்த தம்பதி, ஓகே, வாழ்ந்த பெற்றோர், வாழ்ந்த பிள்ளைகள். அப்ப அந்த பிள்ளை பெற்றோர் எல்லாமே பெயர் சொல். அப்ப பெயர் சொல் முன்னாடி அது பெயரெச்சம். அப்புறம் வாழ்ந்தான், அவன் நன்றாக வாழ்ந்தான், அந்த வினை முற்று விட்டுச்சா? அப்ப வினை முற்று. அப்புறம் வாழ்ந்தவன், வாழ்ந்தவன் யாரு? அடுத்து வாழ்தல். அது பாருங்க, கொடு, கொடுத்து விட்டான், கொடுத்த பையன், கொடுத்தான், கொடுத்தவன், கொடுத்தல். கல், கல்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? இங்க கல்வி கற்றல் சொல்றாங்கப்பா, மது கிடையாது. இதுல பாருங்க, கற்று, கற்று விட்டான், அனைத்து வித்தைகளையும் கற்று விட்டான், அனைத்து வித்தைகளையும் கற்ற பையன். புரிஞ்சுங்களா? அப்போ அனைத்து வித்தைகளையும் கற்றான், அனைத்து வித்தைகளையும் கற்றவன் இவன், அனைத்து வித்தைகளையும் கற்றல் நன்று.
ஓகேவா? அவ்வளவுதான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடு, நாடு இல்லை, நடுனா நட்டு விட்டான். அதாவது என்ன சொல்லலாம், தென்னங்கன்றை நட்டு விட்டான், தென்னங்கன்றை நட்ட பையன், தன் தென்னங்கன்றை நட்டான், தென்னங்கன்றை நற்றவன் அருள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கன்றை நடுதல் வேண்டும். அவ்வளோதான்பா, முடிஞ்சு போச்சா? ஸோ அப்போ எல்லாத்துக்கும் கரெக்டாக மேட்ச் பண்ணாமல் வரணும். இது நோட் பண்ணி வச்சுங்கோ. இந்த ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் வந்து எக்ஸாம் பொறுத்தவரை சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் மோடில் பார்த்துட்டு போனாலே போதுமானது. ஓகேவா? அடுத்துப்பா இதில் வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. புக்கில் இருந்தால் அதே மாதிரி நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். வினைமுற்றை உரிய வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. என்ன பண்ணா வினைமுற்று கொடுத்து நம்முடைய வேர்ச்சொல் கேட்பாங்க. இப்போ நடக்கிறது நட, போனான் இதுல வரும் வேர்ச்சொல் வந்து போ. ஏன்னா எப்படி சொல்லியிருக்கேன், கட்டளை பொருளை வரணும். அடுத்து பாருங்க, சென்றான்னா என்னது செல், உறங்கினான்னா உறங்கு. சார் உறங்கினானுக்கு உர வராதா? உரன்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வார்த்தையுமே கிடையாது, பொருள் தரணுமா. அது மாதிரி கட்டளை உறங்கு, அங்கே உறங்கு, இங்கே உறங்கு, அதான் வரும். அப்புறம் வாழிய நன்றாக வாழ். அடுத்து பேசினான் பேசு. சார் பே அது வராதா? அது வந்து நம்ம கோபத்தை சொல்றது பே எப்ப நான் செய்ய மாட்டேன்னு சொல்றது அந்த பே வராதுல, பேசுன்னு தான் வரணும். வருக, வருகனா வரு வராது, வா. தருகின்றார் தா, தருகின்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரு வராது. ஓகே, தருக வராது. தருகன்றது பார்த்தா வியங்கோல் வினைமுற்று வீதம் வந்துடும். பயின்றால் வந்து பார்த்தீங்கன்னா பயில். அடுத்து கேட்டார்ல கேள். அவ்வளவுதான்பா. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா மொத்தமாக பார்த்தாச்சு, ஒரு சில எக்ஸாம்பிள் நம்ம சேர்த்து பார்த்தாச்சு, அவ்வளோதான்பா. இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த வேர்ச்சொல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. வேர்ச்சொல், வினைமுற்று, வினை எச்சம், அப்புறம் பெயரெச்சம், அப்புறம் வினையால் அணையும் பெயர், அப்புறம் தொழில். தொழில் பெயர் வந்து பார்த்தா சிலபஸ்ல இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான்பா. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. இதை நம்ம வந்து வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொஷின், ஓகே, என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு நாலு கொஷின் வந்து கேட்கலாம். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுனால கேட்க வாய்ப்பு நிறைய இருக்குது. பொருத்துகளை கேட்கலாம், பொருந்தாத்து கேட்கலாம், what is what கேட்கலாம். ஓகேவா? ஸோ எந்த ஆங்கிள் வேணாலும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல் எழுதல். ஓகே, நல்லா கவனிச்சு வச்சுங்க. இதை வந்து கண்டிப்பாக கொஷின் வரலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை அறிதல் முறை, வேர்ச்சொல்லை கொண்டு வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர் கண்டுபிடிக்கக்கூடிய முறையை நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு இலக்கண பகுதியை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from Drona academy. Thank you.